Pebbles Tamil.
So hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்கிற ஒரு சூப்பரான அம்யூஸ்மெண்ட் பார்க்கு தாங்க. சென்னை திருவான்மியூர் பக்கத்தில் ஈஞ்சம்பாக்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த விஜிபி அம்யூஸ்மெண்ட் பார்க் தான் வந்திருக்கேன். இதுக்குள்ளே உங்களுக்கு நிறைய ரைட்ஸ் அண்ட் வாட்டர் கேம்ஸ்லாம் நிறையவே இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி என் கூட ஜாயின் பண்ணுங்க. உள்ள என்னெல்லாம் ரைட்ஸ் இருக்குது, எப்படிலாம் என்ஜாய் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கெல்லாம் என்ன ரைட்ஸ் இருக்குது? என்ன தூக்கி வந்து இங்கே நிற்க வைக்கிறதுக்கு? என் கண்ணு வேணும்னு கேட்டிருந்தீங்களாமே. கண்ணு போய் ஒரு பண்ணு கூட கிடைக்காது.
அடிக்கிற வெயில தண்ணி வேணும்னு கேட்டால் தண்ணி வேணும்.
இவனை மூணு ஒரு மூணு பிடிங்க. இவன் ரொம்ப நான் வீடியோ ஒன்று வீடியோ ஒன்று எழுநூற்றி இருபத்தஞ்சு.
முடிஞ்சதா
ஓகே வியூவர்ஸ், எனக்கு ஒன்று, என் கேமராமேனுக்கு ஒன்று, மொத்தம் ரெண்டு டேக்.
ஏன் ரெண்டுத்தையும் நீயே கட்டிங்க, ரெண்டு ரெண்டு வாட்டி விளையாடு.
No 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 எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக எல்லா ரைடும் என்ஜாய் பண்ணலாம். முதல்ல என்னென்ன ரைடு இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு ரைடு, சில்ட்ரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு ரைடு, ஃபேமிலி ரைடுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு இருக்குது, வாட்டர் ரைடு ஒரு ஏழு இருக்குது. ஆறு மணிக்கு அம்யூஸ்மெண்ட் பார்க் க்ளோஸ்டு. இப்போ வாங்க உள்ளே போகலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம வந்துட்டோம். விஜிபியில் உள்ள வரும்போதே தாரா தப்பட்டெல்லாம் கிழி கிழின்னு கிழியுது. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் வேறு வந்திருக்கிறாங்க. உள்ளே எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு தெரில, எப்படி இருக்குன்னு தெரில, நம்ம அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே சிரிக்காத மனிதர் இருக்கார், அவரை பார்த்துட்டு அடுத்ததான் நம்ம உள்ளே போகலாம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இவர் சிரிக்கவும் மாட்டார், அதே நேரத்தில் கண்ணும் உங்களுக்கு அசையவே அசையாது. நானும் அஞ்சு நிமிஷமாக ட்ரை பண்ணி பார்க்குறேன் அவர் கண்ணு மூடுவாருன்ட்டு. இன்னும் கண்ணு மூடுற மாதிரிலாம் தெரில. உண்மையிலேயே ஒரு இவரோட தனித்திறமைனே சொல்லலாம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரும்போது பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், நீங்கள் விஜிபிக்குள்ளே வரதா இருந்தால் உள்ள வரைக்கும் போகிறதுக்கு வாக் பண்ணியும் போகலாம். அப்படியும் போகிறவங்க போங்க. இங்கே ஒரு ட்ரெயினும் இருக்குது. இந்த ட்ரெயினில் கூட நீங்கள் போகலாம். வயசானவங்க குழந்தைங்கள்லாம் வந்து ட்ரெயினில் விரும்பி போவாங்க. அதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். பார்த்து ஒருத்தர் ஒருத்தரை மறந்தோம். உள்ளே பார்த்தீங்கன்னா பாட்டு செமையாக இருக்குது.
வா,
ஏய் பெண்டு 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 அப்படியே
எங்க பெண்ட் எடுக்கிறோம்? அண்ணா நிறுத்துங்கண்ணா நிறுத்துண்ணா.
சுற்றி காட்டுங்க, வீட்டில் விட்டுற போகிறாங்க.
நிக்கட்டுமா போகட்டுமாவா?
தர தர லைன் விட்டு எல்லாரும் இங்கே.
இப்பதான் வந்து இறக்கி விட்டாரு, அதுக்குள்ள பாட்டு நிக்கட்டுமா இல்லை போகட்டுமான்னு. உள்ள என்ட்ரு ஆகிறதுக்குள்ள எண்டு கார்டு போட்டுருவாரு போல இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம போகிறது டீ கப். என்னடா விஜிபி வந்திருக்குமே, பயங்கரமான கேம்லேருந்து ஆரம்பிக்கலாம் நீங்களாம் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் இல்லை, first light sip of the cup. அதுக்கப்புறமா தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன இது, ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சுற்று சுற்றுறாங்க இவங்க. எப்பவுமே நம்மளுக்குன்னு தனியாக ஒரு என்ன ரொம்ப ஸ்லோவாக இருக்கு. ஃபாஸ்ட் பண்ணுங்க, இன்னும் நான் இம்ப்ரெஸ் ஆகல, ஃபாஸ்ட் பண்ணுங்க. ஆக்சுவலாக வந்து எல்லாருமே சுத்துறாங்க என்ன தவிர. பாருங்களேன், எல்லா கப்பும் சுத்துது, ஆனா இது மட்டும் சுத்த மாட்டேங்குது. ஏய் டாமி சுத்துடா, அப்படியே நிக்கிறியேடா, ஏதாவது பண்ணுடா, அவங்கெல்லாம் ஜாலியா இருக்கிறாங்கடா. என்னங்க இப்படி ஆகி போச்சு? இங்க பாருங்களேன், எனக்கு பக்கத்துல இவன் சுத்துறான், நாங்க பாருங்க இவன் எப்படி இருக்கானா, இவன் எப்படி இருக்கானா. இந்த ரைட்ல ஜாலியா இருந்தது இவங்க மூணு பேர் மட்டும்தான். என்ன எல்லாருமே எழுந்து போயிட்டாங்க. உங்க ஹீரோ தோத்துட்டாரா? ஹீரோ என்னைக்குமே தோக்க மாட்டாரு. ஹீரோ அடுத்த ரவுண்ட்ல இந்த கப்பை சுத்தாம போக மாட்டார். இப்ப வெயிட் பண்ணுங்க, இந்த கேம் எப்படி இருக்குன்றத பாருங்க. கப் சாசர் கேமோட மெயின் ரூல்ஸே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேரிங்கை நீங்கள் சுற்றணும், அதுதான் கான்செப்ட். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறதை விட கொஞ்சம் லேட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஃபுல் பவர் இந்த ஸ்டேரிங்கே கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து வாங்க, அடுத்து என்ன கேம் இருக்குன்றதை பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம ட்ரை பண்ண போகிறது ஏரோப்ளேன். ஏரோப்ளேன் கேம் எப்படி இருக்குன்றத ரைடு போயிட்டு அப்படியே பார்க்கலாம் வாங்க. ஓகே, நம்ம ரைடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Aeroplane ride. Wow, aeroplane உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. பின்னாடி வாண்டுங்க இருக்கு, ரொம்பவே என்ஜாய் பண்ணிருக்கானுங்க.
பின்னாடி செம்மையா என்ஜாய் பண்றானுங்கப்பா. ஏரோப்ளைன் கேம் வந்து குழந்தைங்களும் பெரியவங்களும் எல்லாமே ஜாலியாக விளையாடுற மாதிரியான ஒரு கேம் தான். நல்லா இருக்கு. அது ரொம்பவே சேஃப்டியாக இருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்கு. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. Okay, game finish. Next. Right, I am right, I am Mister White. White wait. ஆமா, இங்கே
அப்பா நல்ல வேலையா இது கொஞ்சம் வெளிச்சமா இது.
ஒரு அருமையான தாலாட்டு பார்க்கலாமா?
ஆமா, இது வீட்டில் புடவை கட்டி ஆயிருக்கும்.
வெயிலுக்கு வந்தீங்கன்னா ஃபேன் காற்று வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கேமில் ஏறிக்கிங்க.
தாலாட்டு வர
தாலாட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த நாலு கேமுக்கு நாங்கள் வரணும்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே Gaint wheel இருக்கிறதுலே பெருசு. டோட்டல் விஜிபியை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த Gaint wheel ட்ரை பண்ணுங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்த் ஃப்ளோரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஏர் வருமோ அது இந்த ஜாயிண்ட் வீலில் வரும். நல்ல ஒரு காற்றும் கிடச்சிது. வாங்க அடுத்த ரைடு பார்க்கலாம். இந்த ஹார்ஸ் ரைடில் நானும் என்னுடைய கேமராமேனும் தான் இப்போ ரைட் பண்ண போகிறோம். போயிட்டு பின்னாடி குதிரை குதிரை பச்சை குதிரை பச்சை குதிரை. ஒரிஜினல் குதிரையில் ஓடிட்டு இருந்தவன்டா நானு.
நான்லாம் ராக்கெட்ல பிறந்தவன்டா. இங்கத்துக்கு அங்கிட்டுக்கு என்ன கொண்டாந்து அஞ்சலி பாப்பா மாதிரி ஆக்கி வச்சு.
டன் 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 பாஷா பாஷா.
ஓ பாட்சா என்னைக்கு குதிரையில போனாரு.
குதிரை இறங்கி இப்போ ஓட போது பாருங்க. என்ன
அண்ணா அந்த வரமாட்டேன். அண்ணா அந்த பா நித்ரா மாளிகை நெஞ்சம் உண்டு பாட்டு பாட்டு.
வலி வலி வலி. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
ஏய் ஓடும்போது தூங்குற தூங்குற தூங்காத
ஏய் டாமி, என்ன பண்ற? நல்லா வேகமா ஓடு டாமி. அவங்க எல்லாம் எவ்வளவு வேகமா போறாங்க. ஏய் டாமி ஏந்திரா, ஓடுறா, சேஸ் பண்றா.
கத்தி வச்சுட்டு சேஸ் பண்றேன். உந்தாச்சும் மேலே ஏன் போயிட்டு வருது? எந்த ஏதாச்சும் மேலே கேட்டுலாம் போயிட்டு வருது.
அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
இரியா நித்துல நிக்கிற குதிரை இறங்கி இன்னும் மாட்டிக்கிச்சு.
எப்படி டாமி என்ன பண்ற? உண்மையிலேயே ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஃபேமிலியாக இருந்தா
வேற எதனா கேம் விளையாட கூப்பிட்டு கூட பரவாயில்லையா? என்ன
என்ஜாய் பண்ணியா?
என்ஜாய் பண்ணல, கடுப்பாய் வந்து.
ஹார்ஸுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான கார் கேம்ஸ்லாம் இருக்குது. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்து உங்களுக்கு டேஷ் கார்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஒரிஜினல் கார் ஓட்டுறவனுக்கு எதுக்கு டேஷ் கார்? குழந்தைங்களாம் வந்தீங்கன்னா குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இந்த டேஷ் கார் ஓட்டுங்க, உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்து என்ன கேம் இருக்குன்றத அப்படியே பார்க்கலாம். இப்போது அடுத்ததாக நம்ம ட்ரை பண்ண போகிறது Rollar Coaster. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே Rollar Coaster தான் இப்போ என்ஜாய் பண்ண போகிறோம். இப்போ கேம் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஐயோ
ஆரம்பிக்கிற வரைக்கும் பொறுமையாக பேசிக்கலாம்.
ஆரம்பிக்கிறாங்களா?
ஆரம்பிச்சிட்டேன்னா பேச்சுக்கு இடமே இல்லை, பீச்சு தான்.
வீடியோ வீடியோ மட்டும்
ஓகே,
ஜெமினி பிடிச்சிருந்தா இவ்வளோ சத்தமா இருக்குது. இதான் லாக் ஆக முடியா?
என்னை இறக்கி விட்டுருங்க, நான் இறங்கிறேங்க.
தூய்மை எண்ணத்துல விட்ட போறியா?
கேமரா கிடைக்குமா? ஜெயிச்சிட்டோம்,
யாரோ போன் வேற அடிக்கிறாங்க.
ஜெயிச்சிட்டோம், நாம ஜெயிச்சிட்டோம்.
இவ்வளவுதானா? நான் ரொம்ப எதிர்பார்த்தேங்க. இவ்வளவுதானா?
இந்த கேம்ல நம்ம இப்போ போக போறது எல்லோவா ப்ளூவா? I like yellow, so I am sit yellow. இந்த கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வாங்க பார்க்கலாம்.
ஒரு ஆஃப்டர்நூன் டைமுன்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஷ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் ஃபுட் கோர்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு Water Games போயிடுவாங்க. நாமளும் இந்த கேம் முடிஞ்சதுக்கப்புறம் போக போகிறது Water Games தான். இப்போ நம்ம கீழே இருந்து ஆரம்பித்தோம். தரைப்பகுதியிலிருந்து பத்து அடிக்கு மேலே வந்து விட்டோம். உண்மையிலேயே இது சூப்பர் ரைடு தாங்க. ஆனால் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேபிஸ் வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரைடில் not allowed. பெரியவங்க, அதாவது ஓரளவு பெரியவங்களாகட்டும் வயசானவங்களாகட்டும் இந்த ரைடை என்ஜாய் பண்ணலாம். அவங்களுக்கு எல்லாமே அலௌட் இருக்குது. ரொம்பவே சேஃப்டியாக தான் இருக்குது. இந்த ப்ராடக்டோட நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், பத்து அடி உயரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். எப்படி இருந்தது? ஓப்பன் பண்ணிட்டேன். சூப்பராக இருந்ததுங்க. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், டைம் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட டூ ஓ கிளாக்ஸ் ஆகிடுச்சு. கேன்டீன் போகிறோம், லஞ்சை முடிக்கிறோம், அடுத்து வாட்டர் கேம் தான். வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே நீங்கள் கேன்டீனில் Arabian, South Indian, North Indian, Chinese, international snacks varieties வரைக்கும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆஃப்டர்நூன் இப்போ ஃபுட் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா நான் ட்ரை பண்ண போகிறது வாட்டர் கேம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த விஜிபி Water Park. வாங்க உள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த விஜிபி வாட்டர் பார்க்குள்ளே என்டர் ஆகிட்டோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு தேவையான ஷார்ட்ஸு, பனியன்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஷார்ட்ஸ் நூறுரூபா, டிஷர்ட்ஸ் நூறுரூபா, three fourth one forty, men's pant one sixty. உள்ளே வந்த உடனே முன்னாடியே இருக்கிறது சூப்பரான Swimming Pool உங்க. Swimming Pool உக்கு லாஸ்ட்டாக போய் உட்காரலாம். அதுக்கு முன்னாடி லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கிறது தான் இந்த குறிஞ்சி ஃபால்ஸ். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே வரலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஃபால்ஸில் குளிப்போம், அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக கண்டினியூ பண்ணுவோம். குறிஞ்சி ஃபால்ஸில் உண்மையிலேயே மேலே போய் நிற்கும் போது ஃபால்ஸில் குளிக்கிற மாதிரியே ஒரு சூப்பரான ஃபீல் கிடச்சிதுங்க. இங்கே நிறைய பேர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் டைம் நான் வரும்பொழுது இந்த குறிஞ்சி ஃபால்ஸ் இல்லைங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு ஃபால்ஸில் குளிக்கிறதா இருந்தால் என்ன ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீல் உங்களுக்கு இந்த குறிஞ்சி ஃபால்ஸில் குளிக்கும்போது கிடைக்கும். இப்போது நம்ம இந்த குறிஞ்சி ஃபால்ஸில் மேலே எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டோம்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே ஃபால்ஸில் குளிச்சு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து Swimming Pool தான், வாங்க பார்க்கலாம். இங்கே சின்ன Swimming Pool உம் இருக்குது. இந்த பக்கம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த Swimming Pool இல் இறங்கி விளையாடிட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்க விளையாடுறதுக்கு போகலாம்.
குறிஞ்சி ஃபால்ஸ்லேயே கீழே இருக்கிற சின்ன Swimming Pool இல் ஒரு சின்ன குளியலை போட்டுட்டு அடுத்த கேமுக்கு போகலாங்க. ஆக்சுவலி இந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருந்தது, கண்ணாடி மாதிரி. வாட்டர் பார்த்து எடுக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. ஒரு ஸ்டாச்சு, அதில் ஒரு வள்ளுவர், மேலே ஒரு அற்புதமான கோவில் ஒன்று இருக்குங்க. செம்மையாக எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மெயின் ஃபால்ஸ் மேலே தான் இருக்கு. கீழே மூழ்காம குழந்தைங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இங்கே ஃபால்ஸ் இருக்கு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கு.
சின்ன Swimming Pool உக்கு அடுத்ததாக நான் வந்தது பார்த்தீங்கன்னா இந்த விஜிபிலேயே இருக்கிற மெயின் பெரிய Swimming Pool தான். அதுக்கப்புறமா நீங்கள் பார்க்குறது தான் இங்கே மெயின் அட்ராக்ஷனு. உங்களுக்கு டுவெல் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்குமே இங்கே டிஜே சாங்ஸோட நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இங்கே நீங்கள் வாட்டர்லேயும் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு எல்லாமே இங்கே வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க.
குழந்தைங்க விளையாடுறதுக்கு இங்கே பலூன்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க சேஃப்டிக்கு, Swimming Pool உக்கு. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சாங்ஸ் தான். செம்ம என்ஜாய் பண்ணலாம். வாங்க அடுத்து நம்ம ரைடு பார்க்கலாம்.
அடுத்ததாக Rain Dance வரும்போது யூத் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்மையாக வாங்கி போட்டு குத்திட்டு இருந்தாங்க. சரி இவங்க தான் இப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தா குழந்தைங்க அதுக்கு மேலே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
வேற எங்க எப்பா அடிக்கிறாங்க, தண்ணி ஏறி அடிக்கிறாங்க. வாங்க அடுத்த ரைடு பார்க்கலாம். அடுத்து பேபிஸ்.
அடுத்ததாக இங்கே நீங்கள் பார்க்குற Swimming Pool பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நாலு வயசுலேருந்து குழந்தைங்க குளிக்கிற மாதிரியான ஒரு Swimming Pool தான். இந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பாக எந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்லேயும் இருக்காது.
பாப்பா பாப்பா பாப்பா. இங்கே சில்ட்ரன்ஸ்லாம் விளையாடுறதுக்கு ஒரு சின்ன Swimming Pool, இதுவும் நல்லா இருக்கு. இப்போ அடுத்ததாக நான் ஒரு ரைடு போக போகிறேன். வாங்க. இது நீச்சலா இல்லை தள்ளிட்டு போகிறதா எதுன்னே தெரில. வாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம மெயின் Swimming Pool பார்த்தோம், அதுக்கப்புறமா Rain Dance பார்த்தோம், அதுக்கப்புறம் குழந்தைங்க விளையாடுற கேம்ஸ் பார்த்தோம். இப்போ அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான கேம் தான் இந்த பலூன் கேம். இந்த பலூன் கேம்ல ஆக்சுவலி நான் நீச்சல் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். நாம ஒரு பயங்கரமான காட்டு பகுதிக்கு உள்ள போக போறோம்.
செம்மையா இருக்குங்க. கேமுக்கு வந்துட்டு பலூன் இல்லையெல்லாம் வெயிட் பண்ண வேணாம். நீங்கள் வாக் பண்ணி போனால் கூட ஜாலியாக தாங்க இருக்கும். ஆக்சுவலி வாட்டர் வந்து உங்களை தள்ளிட்டே போகும், அதனால ரொம்ப சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்கள்லாம் விளையாட முடியாது. ஒரு குறைஞ்சது அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க இதில் விளையாடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த இடம் தான் குழந்தைங்க விளையாடுற welcome beach. இந்த இடத்துல ஒரு மூணு ரைடு இருக்குங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
Okay, thank you for Anna. Hi. Okay, water games வந்து உங்களுக்கு நிறைய இல்லைனாலும் ஓரளவு இருக்குது. வந்தால் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். சூப்பராகவே இருக்குங்க. வாங்க அடுத்த ரைடு என்னன்றதை பார்க்கலாம். அடுத்து என்ன, பேபிஸ் ரைடு. வாங்க பார்க்கலாம். Welcome to beach. வாங்க போவோம். ஓகே, கடா மாதிரி இருக்கியே, குழந்தைங்க விளையாடுற கேம்ல விளையாடுறியேன்னு ஒரு சின்ன பையன் என்னை கேட்காம கேட்குறான். அதனால என்ன ஃபன் தானே, ஜஸ்ட் ஃபார் ஃபன்யா. அந்த ரைடு என்ஜாய் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து அகல குகைக்குள் சென்று வெளியே திரும்பி வருவோம். குகைக்குள்ள ரிவர்ஸ்ல போலாமா? ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க. Let's start the journey. என்னை ஜெயிக்க யாருமே இல்லையா? ஏன் இல்லை, நான் இருக்கிறேன். தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாற்ற போறேன். தலைகீழத்தான் குதிக்க போறேன். Welcome beach ரொம்பவே சூப்பராக இருக்கு. இப்போ வாங்க அடுத்த ரைடு, விட்டு போன ரைடெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம்.
விஜிபி வாட்டர் பார்க்லேயே ஒரு முக்கியமான வாட்டர் ரைடு தாங்க இது. ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்கும். அதுவும் இந்த தடவை வாட்டர் கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டு இருந்தது.
ஓகே ஓகே,
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதை மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். இதோட லைன் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் ஆனால் கேம் வைஸ் ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்குங்க.
நேரம் கேமரா எகிரி இருக்கும்.
தப்பிச்சிட்டோம். இந்த வாட்டர் ரைடு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. போன வருஷம் மாதிரி இல்லை, ரொம்பவே வாட்டர்ஸ்லாம் அதிகமாகவே இருக்குது. ரைடெலாம் வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது. மஸ்ட் இங்கே ட்ரை பண்ணுங்கள். பட் ஆனால் வந்த உடனே ஓப்பன் பண்ண உடனே ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து நின்னீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன் ஓ கிளாக் உள்ள நீங்கள் இந்த ரைடை முடிச்சிடலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த ரைடுக்காக வராங்க. இங்கே உங்களுக்கு ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஷார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடு ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிங்க, வீட்டில் இருந்து எடுத்துன்னு வர்றவங்க உங்களோட ஷார்ட்ஸை யூஸ் பண்ணிங்க. வாங்க செருப்பு எடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நீங்கள் குளிக்கிறதுக்கு பர்டிகுலர் நைலான் துணியில் தான் நீங்கள் குளிக்கணும். இங்கே உங்களுக்கு ட்ராக்ஸு ஷர்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் அது ஹண்ட்ரட் ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் வருது. ஷார்ட்ஸு டிஷர்ட் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இதுவே உங்களுக்கு லாக்கர் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் டெபாசிட்டாக வாங்குவாங்க. வெளியே வரும்போது அதையும் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. கிளியை பார்க்கலாமா?
அடுத்ததாக இப்போ நம்ம உள்ளே என்ட்ரு ஆயிருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா பேரட்ஸ்க்கு உண்டான செக்ஷன். பேரட்ஸ் மட்டும் இல்லை, இங்கே முயல் இருக்குது, காக்டெயில் இருக்குது, வாத்துக்கள் இருக்குது, கோழிங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆஸ்ட்ரிச் இருக்குது. ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பொதுவாக நம்ம சென்னையில் கிளி வளர்க்குறது ஒரு இதுவாகவே சொல்லப்படுது. பட் ஆனால் இந்த கூண்டுக்குள்ளே நீங்கள் வரும்போது கிளிகள்லாம் உங்கள் பக்கத்துலேயே வந்து பார்க்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உதாரணத்துக்கு இந்த மஞ்சள் கிளியை பாருங்களேன்.
வா, வான்கோழி இருக்குது, சேவல் இருக்குது, கருப்பு கோழி இருக்குது, நாட்டுக்கோழி இருக்குது. இந்த இடத்துல சூரியகாந்தி பூவில் வண்டு வந்து தேன் குடிக்கிற மாதிரி ஒரு சிற்பம் இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குங்க. இங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. விஜிபியில் உங்களுக்கு போன வருஷம் மாதிரியே தான். பட் ஆனால் வாட்டர் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரைடு மூணு ரைடு கட்டாயிருக்கு. மெயின் இந்த வெளியில் கேம்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரைடு கட்டாயிருக்குங்க. பட் ஆனால் கொடுக்குற காசுக்கு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. காலையில் பதினோரு மணிலேருந்து இப்போது ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட இந்த விஜிபி அம்யூஸ்மெண்ட் பார்க்கு வாங்க, ஒரு நாள் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.